எஞ்சின் சுவிட்சுகளை ஆஃப் செய்தது யார்? அகமதாபாத் விமான விபத்து. வெளியான பிளாக் பாக்ஸ் தகவல். சமீபத்தில் நடந்த விபத்துகளில் நாட்டையே உலுக்கியது அகமதாபாத் விமான விபத்துதான். விமானம் புறப்பட்ட சில வினாடிகளில் வெடித்துச் சிதறிய அந்த வீடியோ காட்சிகளை யாராலும் அவ்வளவு எளிதாக மறக்க முடியாது. இந்த நிலையில் அகமதாபாத் விமான விபத்து குறித்த முதல் கட்ட விசாரணை அறிக்கை வெளியாகியுள்ளது. இதில் குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து கடந்த ஜூன் மாதம் 12ஆம் தேதி airindia AI 171 Boeing விமானம் புறப்பட்டது. சர்தார் வல்லபாய் பட்டேல் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு ரன்வேயில் வேகமாக ஓடிய விமானம் மேலே எழும்பி வானில் பறக்கத் தொடங்கிய சில வினாடிகளில் அந்த விமானம் திடீரென கீழே இறங்கி அருகே உள்ள ஒரு மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் கட்டிடத்தின் மீது விழுந்து தீப்பிழம்பாக வெடித்துச் சிதறியது. நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிய இந்த கொடூர விபத்தில் விமானத்தில் பயணித்த 241 பேர் உட்பட 260 பேர் உடல் கருகி உயிரிழந்தனர். இந்த விபத்தை தொடர்ந்து விமானத்தின் கருப்பு பெட்டி மீட்கப்பட்டு AAIB விசாரணை தொடர்ந்து நடந்து வருகிறது. விமான பயணிகளின் பாதுகாப்புக்கான உள்துறை செயலாளர் தலைமையில் உயர்நிலை குழு அமைக்கப்பட்டு இன்னும் ஓரிரு மாதங்களில் தனது அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளது. இந்த நிலையில் அகமதாபாத் airindia விமான விபத்து குறித்த 15 பக்க முதல் கட்ட விசாரணை அறிக்கையை விமான விபத்து புலனாய்வு அமைப்பு AAIB நாடாளுமன்ற குழுவிடம் சமர்ப்பித்தது. அந்த விசாரணை அறிக்கையில் கூறியிருப்பதாவது, அகமதாபாத்திலிருந்து விமானம் புறப்பட்டு 32 வினாடிகளில் இன்ஜின்களுக்கு எரிபொருள் செல்வது தடைப்பட்டுள்ளது. அதனால் 2 இன்ஜின்களும் பழுதானதே விபத்துக்கு முக்கிய காரணம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்ஜின்களுக்கு ஏன் எரிபொருள் துண்டிக்கப்பட்டது என விமானி சக விமானியை கேட்டுள்ளார். நான் எதுவும் செய்யவில்லை என்று அவரும் பதிலளித்துள்ளார். 2 இன்ஜின்களும் இப்படி செயலிழக்கும் போது ரேட் என்ற அமைப்பு மூலம் 2 எரிபொருள் சுவிட்சுகளை கொண்டு விமானத்தை அவசரமாக இயக்க விமானிகள் முயற்சித்துள்ளனர். இந்த நிலையில் முதல் இன்ஜின் செயல்பாட்டிற்கு கொண்டு வர முயன்று லேசாக வெற்றி கண்ட போதும் இரண்டாவது இன்ஜின் செயல்படாமல் போய்விட்டதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமான விபத்து நடந்த இடத்தில் வானிலை தொடர்பான பிரச்சனைகள் எதுவும் இல்லை, எரிபொருளில் எந்தவிதமான கலப்படமும் இல்லை என்றும் இந்த விமான விபத்துக்கு சதிவேலைகள் காரணம் இல்லை என்றும் அந்த விசாரணை அறிக்கையில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. மேலும் விமான விபத்துக்கு பறவை மோதல் போன்ற காரணம் எதுவும் இல்லை. விமானம் கட்டிடங்கள் மீது விழுந்து தீப்பிடித்ததும் விமானம் வெடித்துச் சிதறியதும் முழுமையான சேதத்திற்கு காரணம் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. அகமதாபாத் விமான விபத்திற்கு இன்ஜின்களுக்கு எரிபொருள் சப்ளை ஆகாததே விபத்திற்கு பிரதான காரணமாக முதல் கட்ட விசாரணை அறிக்கையில் உறுதியாகியுள்ளது.
பறவை மோதல், எரிபொருள் கலப்படம், சதிவேலைகள் எதுவுமே இந்த விபத்துக்கு காரணம் இல்லை என்றும் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. 500 அடிகளுக்கு மேல் உயர பறந்த விமானம் இழுவை சக்தியை இழந்த நிலையில் கீழே விழுந்த போது கட்டிடங்கள் மீது விழுந்த நிலையில் திடீரென வெடித்துச் சிதறியதே இத்தனை உயிரிழப்புகளுக்கும் காரணம் என்பதையும் இந்த விசாரணை அறிக்கை உறுதிப்படுத்தியுள்ளது.
உங்கள் தின சேவல்.